Voice of E G R. இன்றைய சிந்தனையிலே நாம் எப்பவுமே நம்ம கூட ஒருத்தர் இருக்கிறதா பாவிப்போம். நிறைய விஷயங்களை கனவாக சிந்தி சிந்திப்போம். நாம் எதை பார்க்கிறோமோ அதுவாக மாறிடணுங்கிற ஒரு மனநிலை நமக்கு இருக்கும். உதாரணமாக ஒரு கிரிக்கெட் ஆடுறவங்க இல்லை ஒரு சிறந்த தலைவர்களை பார்த்தா நம்ம மனசுக்குள்ளே நாமளே அவங்களா மாறி செயல்படுற மாதிரி ஒரு எண்ணம். அதே போல் ஒரு இளம் தம்பதிகள் உல்லாசமாக இருந்தால் நாமும் அதே வயசுக்கு போய் அவங்களோட உல்லாசமாக இருக்கிறோம், இல்லை நம்ம கூட ஒரு தோழ தோழமை இருந்து அவங்களோட உல்லாசமாக இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை. இப்படி வாழ்க்கையில் நாம் எதை பார்க்குறோமோ அதுவாகவே நாம் மாறிடுவோம். இது ஒரு மனித இயல்பு. ஆனால் எதை நாம் நினைக்கிறோமோ அதை சாதிக்க முடியுமான்னு பார்க்கணும். சாதிக்க முடியாத விஷயங்களை சின்ன சந்தோஷத்துக்காக நினச்சி பார்த்துட்டு அதோட மறந்துடணும். அதில் ரொம்ப கிரேசி ஆகிட்டோம்னா நிச்சயமாக நமக்கு பல சங்கடங்களை அது கொடுக்கும். ஆகவே தன்னிலை அறிந்து வாழ கற்றுக்கணும். கற்பனையை பார்த்து நாம் அதுவாக மாறுவது சரிதானான்னு சிந்திக்கணும். இந்த ரெண்டும் சிந்தித்தா நிச்சயமாக ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஒரு தன்னிறைவு கிடைக்கும். அந்த தன்னிறைவு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கும். நிம்மதியான வாழ்க்கையை பெற முயற்சிப்போமா? எல்லாம் இன்பமயம், எல்லாம் இன்பமயம்.